தப்பு செய்த சிஎஸ்கே, பதிரானா விஷயத்தில் உள்ளே வந்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், என்ன நடந்தது? 2026 IPL mega ஏலத்திற்கு முன்னதாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தனது நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளரான மதீஷா பத்திரானாவை விடுவித்த முடிவு cricket வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஏலத்தில் அவரை மீண்டும் வாங்குவதே சிஎஸ்கேவின் திட்டம் என கூறப்பட்டாலும் அதற்கும் ஒரு சிக்கல் எழுந்துள்ளது. சிஎஸ்கேவின் இந்த ரிஸ்கான முடிவை பயன்படுத்தி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பதிரானாவை கைப்பற்ற அதிகாரப்பூர்வமற்ற பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் நடந்த வீரர்கள் பரிமாற்றத்தில் சிஎஸ்கே அணி ரவீந்திர ஜடேஜா மற்றும் சாம் கரனை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு கொடுத்து நட்சத்திர விக்கெட் கீப்பர் சஞ்சு சாம்சனை தங்கள் அணிக்கு வெற்றிகரமாக கொண்டு வந்தது. இந்த வர்த்தகம் பெரிய அளவில் பேசப்பட்டாலும் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது பத்திரானாவின் விடுப்புதான். கடந்த மெகா ஏலத்திற்கு முன்பு 13 கோடி ரூபாய்க்கு தக்க வைக்கப்பட்ட ஒரு முக்கிய வீரரை சிஎஸ்கே விடுவித்தது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏலத்திற்கு அதிக பணத்துடன் செல்ல வேண்டும் என்பதற்காகவே சிஎஸ்கே இந்த முடிவை எடுத்ததாகவும், ஏலத்தில் பத்திரானாவை மீண்டும் குறைந்த விலைக்கு வாங்கிவிடலாம் என்பதே அவர்களின் திட்டம் என்றும் கூறப்படுகிறது. பத்திரானாவை சில கோடிகளை குறைத்து வாங்குவதே சிஎஸ்கேவின் திட்டமாக உள்ளது. இலங்கையைச் சேர்ந்த இளம் வேகப்பந்து வீச்சாளரான பத்திரானாவை சிஎஸ்கே அணியின் வீரர்கள் திறன் ஆய்வாளர்தான் முதன் முதலில் கண்டறிந்தார். 2020ஆம் ஆண்டில் அவரை நெட் பவுலராக அணிக்கு கொண்டு வர சிஎஸ்கே முயன்றது. ஆனால் அது முடியவில்லை. 2022ஆம் ஆண்டில் காயமடைந்த ஆடம் மில்னேவுக்கு பதிலாக சிஎஸ்கே அணிக்குள் நுழைந்த பதிரானா தனது அசாத்திய பந்துவீச்சால் அணி நிர்வாகத்தின் நம்பிக்கையை முழுமையாக பெற்றார். அடுத்த 4 சீசன்களில் வெறும் 32 போட்டிகளில் விளையாடி 47 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். குறிப்பாக 2023ஆம் ஆண்டு சிஎஸ்கே கோப்பையை வென்றதில் அவரது பங்கு மிக முக்கியமானது. பதிரானா அணியின் ஒரு அங்கமாக உயர்ந்ததால் அவரை பரிமாற்றம் செய்ய வந்த எந்த ஒரு வாய்ப்பையும் சிஎஸ்கே நிர்வாகம் ஏற்கவில்லை. சஞ்சு சாம்சன் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக சாம் கரனுக்கு பதிலாக பத்திரானாவை தருமாறு ராஜஸ்தான் அணி ஆரம்பத்தில் கேட்டபோதும் சிஎஸ்கே அதை உறுதியாக நிராகரித்ததாகவும் கூறப்படுகிறது. இப்படி ஒரு முக்கியமான வீரரை விடுவித்துவிட்டு ஏலத்தில் மலிவாக வாங்கலாம் என்ற சிஎஸ்கேவின் கணக்கு தவறாக போக வாய்ப்புள்ளது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஏற்கனவே பத்திரானாவுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளது. ஆண்ட்ரே ரசல் மற்றும் வெங்கடேஷ் ஐயர் போன்ற பெரிய வீரர்களை விடுவித்ததன் மூலம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இந்த ஏலத்தில் அதிகபட்சமாக 64.30 கோடி ரூபாயுடன் களமிறங்குகிறது. இவ்வளவு பெரிய தொகையுடன் அவர்கள் பத்திரானாவை ஏலத்தில் எடுக்க தீவிரமாக முயற்சிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொல்கத்தா மட்டுமல்லாமல் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் பத்திரானாவை வாங்க ஆர்வமாக உள்ளது.
ஜடேஜா மற்றும் சாம் கரனை இழந்ததால் ஆல்ரவுண்டர்களை வாங்குவதே சிஎஸ்கேவின் முக்கிய நோக்கமாக உள்ளது. கேகேஆர் அணியால் விடுவிக்கப்பட்ட ரசல் மற்றும் வெங்கடேஷ் ஐயரை வாங்க சிஎஸ்கே திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. பதிரானா போன்ற ஒரு திறமையான வேகப்பந்து வீச்சாளரை விடுவித்துவிட்டு அதே பணத்தில் சிறந்த ஆல்ரவுண்டர்களை வாங்க சிஎஸ்கே திட்டமிடுகிறது. ஆனால் தங்களின் நம்பிக்கைக்குரிய பத்திரானாவை மீண்டும் ஏலத்தில் குறைந்த விலைக்கு வாங்க முடியுமா அல்லது கொல்கத்தா போன்ற அணிகள் தட்டிச் செல்லுமா என்பது 2026 IPL ஏலத்தில் தெரியவரும். சிஎஸ்கேவின் இந்த யூகம் வெற்றி பெறுமா அல்லது பெரும் பின்னடைவாக அமையுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.